Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர்கள், நண்பர்கள், விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டின் அக்டோபர் முதல், அதாவது 1ஆம் தேதி முதல் சாரல் மழையானது தொடங்க உள்ளது. 2ஆம் தேதி மிதமான மழையும், 3ஆம் தேதி சற்று கனமழையும், 4ஆம் தேதி கனமழையாக இருக்கக்கூடும். 5ஆம் தேதியிலிருந்து கனமழையானது பல மாவட்டங்களில் தொடங்க உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அக்டோபர் மாதம் தமிழ்நாட்டிற்கு வழக்கத்தை விட அதிகமான மழைப்பொழிவு இருக்கக்கூடும். முதல் கரெக்டாக முதல் ஒரு 15 நாட்கள் அக்டோபர் 1லிருந்து 15ஆம் தேதிக்கு வழக்கத்தை விட கூடுதல் மழையானது அமையக்கூடும். பெருமழையானது மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்துக்கு அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்க. மற்றும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக வெப்பசலன இடிமழையானது தீவிரமாக இருக்கக்கூடும். ஏற்கனவே வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கக்கூடும் இருந்து வருகிறது. இதன் காரணமாக வெப்பம் வந்து உயர்ந்து வந்த இடங்களில் வெப்பசலன இடிமழை தீவிரமாக இருக்கக்கூடும். இதன் காரணமாக மேற்கு மாவட்டம் கோயமுத்தூர், திருப்பூர் போன்ற மாவட்டங்களுக்கு இரவு நேரம், நள்ளிரவு நேரங்களில் மழை நீடிக்கக்கூடும். 5ஆம் தேதிக்கு மேல், 5, 6ஆம் தேதிக்கு மேல், அதாவது 7, 8 வந்து விடுமுறை விடறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த மழைப்பொழிவானது அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பு இருக்குது, ஆனால் உறுதியாக இல்லை. அந்த அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கும் பட்சத்தில் விடுமுறையானது வரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர், மேட்டுப்பாளையம், சிறுமலை பகுதியிலலாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். ஏன்னா அங்கே வெயிலின் தாக்கம் அதிக அளவு இருந்தது. லோ ப்ரெஷர் ஏரியா, அதாவது ஒரு இடத்துல அதிகப்படியான ஹீட்டு பதிவாகிட்டே இருக்குது. அப்படிங்கிறப்ப அங்கே இருந்துட்டு பெருமழையாக அமையக்கூடும் என்பதை சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது ஒரு குறுகிய மணி நேரத்தில் கனமழையாக கொட்டி தீர்த்துரும். அதற்கு பிறகு தொடர் சாரல் மிதமான மழையாக இருக்கக்கூடும். ஏன்னா கிழக்கு திசை காற்றும் வரக்கூடும் மற்றும் இரு காற்று நிகழ்வும் சந்திப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் என்பதால் அந்த பகுதியில் தொடர் மழையாக அமையக்கூடும். மேட்டுப்பாளையம் சொன்னல, கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதுமே பரவலாகவே கனமழையானது, வெப்பசலன இடிமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 7, 8ஆம் தேதிகளுக்கு. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அந்து, சத்தியமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பெருந்துறை சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திருப்பூர் மாநகரம் மற்றும் திருப்பூர் அந்த உடுமலைப்பேட்டை, தாராபுரம் போன்ற காற்று பகுதிகளுக்கும் மழையானது தொடங்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக மூலனூர் மற்றும் காங்கேயம், வெள்ளையங்கோயில் சுற்றுவட்டார தாலுகா பகுதிகளுக்கும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி பகுதிகளுக்கும் மழையானது ஒதுக்கி வந்தது. அவர்களுக்கும் இந்த மாதம் வந்துட்டு கூடுதல் மழையாக அமையக்கூடும். அதாவது 3 மாதங்களில் பெய்ய வேண்டிய மழை ஒரு 5-6 நாட்களில் கொட்டி தீர்க்கும். அந்த அளவுக்கு மழையானது இருக்கக்கூடும். அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி பகுதிகள் மற்றும் தென்னிலை மற்றும் பரமத்தி வேலூர் பரமத்திலாம் கனமழை வந்து இருக்கக்கூடும். கரூரோட மாவட்டமான பரமத்தி மற்றும் அதற்கு அடுத்தபடியாக நாமக்கல் மற்றும் கரூர் ஒட்டிய எல்லைப்பகுதி இந்த பரமத்தி வேலூர் மற்றும் திருச்செங்கோடு மற்றும் எச்சிப்பாளையம் அந்த சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். நாமக்கல் மாவட்டத்திலும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக அதற்கு சேலம் மாவட்டம் சங்ககிரி மழையானது தொடங்கக்கூடும். பல நாட்கள் ஒதுக்கியது. காற்று திசைப்போக்கு மற்றும் அமைப்பு சரிவர தொடங்கவில்லை போன்ற பல காரணம் இருந்தாலும் அக்டோபர் மாதம் வழக்கத்தை விட சங்ககிரி மற்றும் ஸ்ரீவைகுண்டம் போன்ற பகுதிகளுக்கு அதிக அளவு மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சேலம் மாவட்டத்திலும் அதாவது கிழக்கு பகுதி, அதாவது ஆத்தூர் கெங்கவல்லி சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும் தினசரி 5ஆம் தேதிக்கு மேல் என்பதையும் தெரிவித்து, மற்றும் இளம்பிள்ளை, மேட்டூர், தாரமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகள் கனமழையானது இருக்கக்கூடும். மாநகரத்திலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை, கரிசலாப்பாளையம், சின்னசேலம், தலைவாசல் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும். ஒரு சில நாட்கள் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக தருமபுரி, கிருஷ்ணகிரி இரண்டு மாவட்டங்களுக்கும் பரவலாகவே நல்ல மழையானது இருக்கக்கூடும் 5ஆம் தேதிக்கு மேல் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதுமே வெப்பச்சலன இடிமழை சிறப்பாக அமையக்கூடும். மற்றும் விழுப்புரம் மாவட்டமும் அதேபோல் வெப்பச்சலன இடிமழை சிறப்பாக மாவட்டம் முழுவதும் அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களுக்கு கூடுதல் மழையானது அமைந்துவிட்டது. வெப்பச்சலன இடிமழை அங்கு மட்டும்தான் அதிக அளவு இருந்தது வட மாவட்டங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த சுற்றும் வந்துட்டு அவர்களுக்கும் சற்று கூடுதலாக இருக்கக்கூடும். ஏன்னா ஏற்கனவே பெஞ்சிருக்கு. இந்த சுற்றும் வந்துட்டு கூடுதலாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்களுக்கு கனமழை முதல் மிக கனமழை, ஒரு சில நாட்கள் அதீத கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்போது தான் அந்த ஏரி குளங்களுக்கு தண்ணி வரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில நாட்களுக்கு அதீத கனமழை இருக்கும் பட்சத்தில் அந்த ஏரி குளங்களுக்கு நீர் வரத்தும் உண்டாக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 5ஆம் தேதிக்கு மேல் பரவலாக இடிமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக டெல்டா மாவட்டம் தஞ்சை, நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். வெப்பசலன இடிமழையானது இது வந்து பரவலாக இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். பல நாட்கள் பரவலாகும், பல நாட்கள் ஒதுக்கி ஒதுக்கியும் பெய்யும். அந்த மாரியானது இது இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை முழுவதுமே பரவலாக நல்ல மழை பெய்துள்ளது. மற்றும் விராலிமலை தாலுக்கா, குறிப்பாக தென்னிலைப்பட்டி மற்றும் அதன் ஒட்டிய ஒரு சில கிராமங்களுக்கு மட்டும் ஒதுக்கிவிட்டது. அதுக்கும் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக சிறந்த ஒரு நல்ல மழைப்பொழிவு, ஏரி குளங்களுக்கு தண்ணி வரத்து போன்ற காரணங்கள் அந்த அளவுக்கு மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல் மற்றும் விருதுநகர், தேனி, சிவகாசி மற்றும் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி போன்ற காற்று பகுதிகளுக்கும் கனமழையானது இருக்கக்கூடும். ஒரு சில நாட்கள் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் Makkal Weatherman யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.